ஐயோ அம்மா,
ஏய், என்ன நானும் பாத்துட்டே இருக்கிறேன், எப்ப அடிபட்டாலும் ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு கத்திட்டே இருக்கிறேன்.
வேற எப்படி கத்துறது?
நான் யார் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கிறேன்? உன்னதானே.
ஆமா.
இனிமே அடிபட்டுச்சுன்னா ஐயோ பொண்டாட்டின்னு கத்துற, தெரியுதா?
A few moments later.
ஐயோ பொண்டாட்டி.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஓ டைம் வேற ஆகி போச்சு.
என்னது அது?
வாச்சு மேல் வீட்டு தீபாக்கு இன்னைக்கு பர்த்டே, அவளுக்கு கிஃப்ட் கொடுக்கலான்ட்டு எடுத்துட்டு போறேன்.
எதுக்கு? அதுக்கு போய் யாராவது வாட்ச் கிஃப்டா கொடுப்பாங்களா? பீரோல பாருங்க, கட்டாத புடவை ஒண்ணு இருக்குது, அதை எடுத்துட்டு போய் கொடு.
ஏண்டி பழைய புடவை யாராவது கொடுப்பாங்களா?
சொன்னா கேளு.
போடியே.
One hour later.
என்னாச்சு?
ஏண்டி நீ வேற ஒண்ணு, நீ சொன்ன மாதிரியே புடவை எடுத்துட்டு போயிருந்துருக்கலாம்.
என்ன திடீர்னு?
வாட்ச் எடுத்துட்டு போனல்ல, உங்க கையாலேயே கட்டி விடுங்கன்னா. இதே நீ சொன்ன மாதிரி புடவை எடுத்துட்டு போய் கொடுத்துருந்தேன்னு வச்சுக்கோ.
சரியா போயிரும், ஒண்ணும் ஆகாது, சின்ன அடிதான். சரியா? சரி உக்காரு. ஊசி போட்டது வலிக்குதா தம்மா?
வலியெல்லாம் ஒன்றும் இல்லை, சரியா போயிடும்.
எப்படி வலிக்கும்? அங்க உள்ள நர்ஸ் வராங்களோ இல்லையா? ஆன்னு வாய் திறந்து பாத்துட்டு இருக்கிற. அங்க ஊசி எடுக்கிறதுக்கு போறாங்களோ இல்லையா? பேண்ட் கட்டிட்டு நிக்கிற, உனக்கு எப்படி வலிக்கும்? கொஞ்சமாவது அறிவு இருக்கா? பாப்பா பாப்பா, என்ன வெயில் என்ன வெயில், இந்த வெயில்ல கடைக்கு போயிட்டு வரங்காட்டி பெரும்பாடாயிருது. ஆ, பொம்பளை செருப்பு கடைக்கு போயிட்டு வரங்காட்டி எவ்வளவு கொடுத்தாங்க ஜல்சா பண்றானா தெரியலையே. பரட்டா பரட்டா, அடே கதவு திறடா, எவ்வளோடா கூட்டம் ஜல்சா பண்ணிட்டு இருக்கிற? கதவு திறந்துறியா இல்லையா? கதவு உடச்சிட்டு வரட்டா? சீ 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 கரும்பு என்னென்னமோ கேக்குதே. நான் கதவு உடச்சிட்டு வரேன்.
ஏ ஏ ஏ இரு, என்னடி பண்ற?
நீ எங்க இருந்து வர?
நானா உன்னை தேடிட்டு தான் போயிருந்தேன்.
என்ன எதுக்கு தேடிட்டு போன?
நான் வெளியில போலான்னு பார்த்தா என் செருப்பு காணோம், நீ போட்டு போயிட்ட, அதுக்கு தான் உன்னை தேடிட்டு வந்தேன்.
உன் செருப்பு நான் போட்டு போயிட்டேனா?
ஆ
ஆமா, ஆம்பளை செருப்பு. அப்ப அது ஏன் செருப்பு?
உன் செருப்பு தான்டி.
ஏன் செருப்பா?
வாரத்துக்கு ஒரு செருப்பு வாங்கினா எப்படி ஞாபகத்துல இருக்கும் மூதேவி?
அப்ப நீ எந்த பொண்ணையும் கூப்பிட்டான்னு ஜல்சா பண்ணியா?
ஆமா ஆமா, நீ இருக்கும்போது இன்னொரு பொண்ணை கூட்டிட்டு வந்துட்டாலும் இதுக்கோசரம் தான் வீட்டை அந்த தக தட்டு தட்டிட்டு இருந்தியா? ஐயோ திறங்க, ஐயோ திறங்கன்ட்டு திறந்தாண்டா இருக்குது கதவு, திறந்துட்டு உள்ள போக வேண்டியது தானே.
என்னடா உக்காந்து யோசனை பண்ணிட்டு இருக்கிற?
அது ஒன்றும் இல்லடி, பொண்டாட்டி தான் வீட்டுக்கு குத்து விளக்குங்கிறாங்க. இன்னொரு ரெண்டு மூணு விளக்கு சேர்த்து இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, வீடு இன்னும் கொஞ்சம் பிரகாசமா இருக்குங்கிற.
இந்த மூஞ்சிக்கு இந்த வேலைக்கே போதும். ஹலோ தங்கம், எங்க வீட்டுல எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டாங்க தங்கம்.
சொல்லு தங்கம். ஆ
நான் மட்டும்தான் வீட்டுல தனியா இருக்கிறேன்.
தனியா தான் இருக்கியா? நீ எதுக்கும் பயப்படாத தங்கம், முருகர் உனக்கு துணையா இருப்பார்.
நாய நாய அன்னைக்கே என் ஃப்ரெண்டு சொன்னான், இவன் ஒண்ணுத்துக்கும் உதவ மாட்டான்னு. நான் தான் கேட்கவே இல்லை.
பாய் தங்கம்.
ஓடி ஓடி உழைக்கணும்.
கடன்காரனுக்கெல்லாம் கொடுக்கணும்.
சத்யா, நீ என்ன ரொம்ப அழகா இருக்க.
ம், இப்போ உனக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. போன மாசம் லீவ் அதிகமாக போட்டேன், கடன்காரனுக்கு காசு கொடுக்கறதுக்கு காசு பத்தல.
ம் ம்
தோட்டம் மட்டும் கழட்டி கொடுத்தீங்கன்னா அப்படியே வச்சு கடன் கட்டிடுவேன்.
அப்படியா? சரி வாங்கிக்கலாம்.
இல்லை கேட்டோன்னே வாங்கிக்கலான்ட்டா.
அத்தான்
அத்தானா என்ன அது புதுசா இருக்கு?
இனிமே அப்படித்தான்.
ஏன் திடீர் மாற்றம்?
மொத வளையல் அத்தை, அடுத்து செயின் அத்தை, இப்ப தோட்டுக்கு வந்துட்ட. அப்ப அத்தானு தானே கூப்பிடணும்.
உடனே சாகணும்னா விஷத்தை குடிங்க, கொஞ்சம் கொஞ்சமா சாகணும்னா ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணத்தை முடிங்க.
வேணா வேணா
ஓ, யார் நீ? உனக்கு என்ன தர வேணாம் வேணாங்கிற?
எழுந்துடுவேனா,
மூக்கு முட்டா குடிச்சா கீழே தான் விழுவ.
உங்கள் கண்டா கவிழ்ந்துடுவேனா.
கண்ணு முன்னு தெரியாம குடிச்சா கவுந்தடிச்சு தான் விழுவ.
ஏய் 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 இரு, என்ன பண்ணிட்டு இருக்கிற?
நேத்து யோகா கிளாஸ் சேர்த்து விட்டீங்கல்ல, அங்க வீட்டுக்கு போய் நல்லா உள்ள மூச்சு இழுத்து வெளியே விட சொன்னாங்க.
ஆமா, ஆ ஆ
அதுதான் பண்ணிட்டு இருக்கேன்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஹலோ,
என்னடி பண்ற?
என்ன பண்றேன்? சும்மா ரீல்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஓ அப்படியா?
என்ன ஆச்சு? சிப்ட் முடிஞ்சு எவ்வளவு நேரம் ஆகுது, இன்னும் ஆளை காணோம்.
ஒரு மணி நேரமா உன் முன்னாடி தான் உட்காந்துருக்கிறேன், கொஞ்சம் திரும்பி பாரு.
எங்க டீ ஏதாவது வச்சு எடுத்துட்டு வரட்டா?
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடு.
எங்க அம்மா எனக்கு பார்த்த பொண்ணு எப்படி தெரியுமாங்க இருந்துச்சு? எங்க அப்பா எனக்கு பார்த்த பொண்ணு எப்படி தெரியுமாங்க இருந்துச்சு? நானா எனக்கு பார்த்துக்கிட்ட பொண்ணு எப்படி தெரியுமாங்க இருக்குது? பாருங்க நீங்களே.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். Oh my God!
மச்சான், எனக்கு எங்கடா சரக்கு?
தப்பு இல்லடா.
கப்பு இல்லையா? ஒரே நிமிஷம் இரு.
ஏய், இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
மச்சான், நீ தான் சைடிஸ் எல்லாம் குடிக்க மாட்டியாடா?
அப்படியா? ஒரு நிமிஷம் புடி.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே. ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி.
கிருபா, அப்பா சாப்பிடறதுக்கு கூப்பிடுமா?
அப்பா சாப்பிடாப்பா.
அப்பாவை மரியாதையா சாப்பிட கூப்பிடணும்.
அப்பா மரியாதை சாப்பிடுவாப்பா. அப்பா நம்ம எல்லாத்தையும் சாமி தான் படிச்சாங்கன்னு சொன்னீங்க.
ஆமாம்மா, அதுக்கு என்ன இப்போ?
ஆனா நம்ம எல்லாரும் குரங்குல இருந்து தான் வந்து அம்மா சொல்றாங்க.
ஆமாம்மா, அப்பா நம்ம குடும்பத்தை பத்தி சொன்ன, அம்மா அவங்க குடும்பத்தை பத்தி சொல்றா.
அம்மா நான் ஃபர்ஸ்ட் வந்துட்டேம்மா.
ஆ, பாத்தியாடா என் புள்ள அப்படியே என்ன மாதிரி.
எதுல தங்கம் ஃபர்ஸ்ட் வந்த? மேக்ஸ்லயா சயின்ஸ்லயா?
வெள்ளாட்சில ஸ்கூல்ல இருந்து நான் தான் ஃபர்ஸ்ட் வெளிய வந்தேம்மா.
பாத்தியாடா என் புள்ள அப்படியே என்ன மாதிரி.
நாட்டுல இந்த தொழிலதிபர்கள் தொல்லை தாங்க முடியலப்பா.
பகல் நைட்டு பகல் நைட்டு பகல் நைட்டு பகல் நைட்டு பகல் நைட்டு பகல்.
ஏ கிருபா, என்னடி பண்ற?
நான் எக்ஸாம்ல பாஸ் ஆகணும்னா டீச்சர் கிட்ட கேட்டேன். டீச்சர் வந்து நைட்டு பகல்னு உட்காந்து படிச்சினா பாஸ் ஆகும்னு சொன்னாங்க. அதான் படிச்சுட்டு இருக்கிறேன். நைட்டு பகல் நைட்டு பகல் நைட்டு பகல் நைட்டு பகல் நைட்டு பகல் நைட்டு பகல்.
கடவுளே, இவளை வச்சுட்டு நான் என்ன கடவுளே பண்றது? ஏங்க கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ஜாலியா ஊரை சுத்திட்டு இருந்தேன். போற வழியில பாக்குற பொண்ணுங்களெல்லாம் இந்த பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணா நல்லா இருக்குமா, இல்ல இந்த பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணா நல்லா இருக்குமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
அப்ப இப்ப
ஏன்டா அந்த கல்யாணத்தை பண்ணி தொலைச்சேன்னு புலம்பிட்டு திரியிறேன்.
தங்கம் என்னடா சாப்பிடுற?
குலோப் ஜாம் சாப்பிட்றேன்டி.
ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்தியா?
ஆமா, ஃப்ரிட்ஜில் இருந்து தான் எடுத்தேன்.
ஏ அது சாப்பிடாத, வாங்கி ரெண்டு மாசம் ஆகுது, அது கெட்டு போயிருக்கும்.
நல்ல வேலைடி சொன்னேன். இதை சாப்பிட்ருந்தேன்னா என்ன ஆயிருக்கும் என்னோட நிலமை? ஃபுட் பாய்சன் ஆகி வாந்தி பேதி வந்திருக்கும். உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு நான் போன ஜென்மத்துல ஏதோ புண்ணியம் பண்ணியிருப்பேன். சத்யா, நான் வெளியே போயிட்டு வரேன்டி.
சரி நான் போயிட்டு வரேன், இருங்க.
ஏய், பேங்க் வழியாவா போற?
ஆமா பேங்க் வழியே தான் போறேன்.
இந்தா, அப்படியே பேங்க்ல என்னோட பேர்ல ரெண்டு லட்ச ரூபா பணத்தை டெபாசிட் பண்ணிடு.
சரி கொடுங்க. ஏங்க இந்த பணத்தை நான் அப்படியே எடுத்துட்டு ஓடிட்டுனா என்ன பண்ணுவீங்க?
உண்மையிலே உனக்கு பணத்தை எடுத்துட்டு போற ஐடியா இருந்துச்சுன்னா சொல்லு. வெளியில யார்கிட்டயாவது கையை காலை பிடிச்சாவது ஒரு நாலு லட்ச ரூபா பணம் வாங்கி தரேன், எடுத்துட்டு ஓடி போயிடு. ஆனா பணம் பத்தலன்ட்டு திரும்பி திரும்பி எதுவும் வந்துடாது, சரியா? என்னடி அது
புது புடவை
நல்லா இருக்க? எவ்வளோடி அது?
மூணாயிரம் ரூபான்னு சொன்னா திட்டுவானே. முந்நூறு ரூபா.
முந்நூறுரூவா தானா? பரவாயில்லையா. பேசாம இந்த சேரீ எங்க அம்மாட்ட கொடுத்துரு. ஆ இந்தா, இதுல அறுநூறுவா இருக்குது. நீ ரெண்டு புடவையே எடுத்துக்கோ, சரியா?
ஹலோ, என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க உங்க மனசுல?
ஏங்க என்ன ஆச்சு?
என்னது என்ன ஆச்சா? உங்க பையன் கிரிக்கெட் பால் எடுத்து என் பொண்ணு மேல அடிச்சிருக்கிறான்.
ஏங்க அது உங்க பொண்ணுங்களா?
ஆமா என் பொண்ணுதான். ஏன்?
ஏங்க என்னங்க சொல்றீங்க, இது உங்க பொண்ணா?
ஆமாங்க என் பொண்ணுதான்,
ஏங்க சத்தியம் பண்ணுங்க, இது உங்க பொண்ணுன்ட்டு.
சத்தியமா என் பொண்ணுதாங்க.
என்னால நம்பவே முடியலைங்க, உங்க பொண்ணா?
அட உண்மையா என் பொண்ணுதாங்க. நீங்க என்ன நினைச்சீங்க? அவங்க அக்கா நினைச்சீங்களா?
ஏங்க நீங்க வேற ஒண்ணு, நான் அந்த பொண்ணோட ஆயான்னு நினைச்சேன்.
ஆ சரிம்மா, நீங்கள் வாங்க. ஆ இருங்க, அவர்கிட்ட கேட்குறேன். தங்கம், எங்கள் அம்மா வீட்டிலேருந்து வராங்களா, ஏதாவது வேணுமான்னு கேட்குறாங்க.
எனக்கெல்லாம் எதுவும் வேணாம், ஏற்கனவே கொடுத்ததை ரிட்டர்ன் எடுத்துட்டு போறாங்களான்னு கேளு.
ஆ ஆ சரிம்மா, அவருக்கு ஒன்றும் வேணாம்மா, நீங்கள் கிளம்பி வாங்க.
லொக்கேஷனுக்கு வந்துட்டேன், எங்க இருக்கிறேன்னு சொல்லவே இல்லை.
ஏய், மெத்த மேல நிக்கிற, மேல பாரு.
எங்க? மெத்த மேலையா? ஏய், எங்க உங்க அம்மா எனக்கு டாட்டா வைக்கிறாங்க?
ஏய், நல்லா பாருடா, அதை நான் தான்.
நீயா? இன்ஸ்டால அழகா இருந்த.
ஏய், அதெல்லாம் மேக்கப் போட்டு எடுத்தது. முதல்ல நீ மேல வாயேன்டா.
என்னது மேக்கப்பா?
ஆ சரிம்மா, நீங்கள் வாங்க. ஆ இருங்க, அவர்கிட்ட கேட்குறேன். தங்கம், எங்கள் அம்மா வீட்டிலேருந்து வராங்களா, ஏதாவது வேணுமான்னு கேட்குறாங்க.
எனக்கெல்லாம் எதுவும் வேணாம், ஏற்கனவே கொடுத்ததை ரிட்டர்ன் எடுத்துட்டு போறாங்களான்னு கேளு.
ஆ ஆ சரிம்மா, அவருக்கு ஒன்றும் வேணாம்மா, நீங்கள் கிளம்பி வாங்க. ஹலோ, சொல்லுங்க.
பிரபுவோட வீடுங்களா?
ஆ ஆமாங்க, நான் அவங்க ஒய்ஃப் தாங்க பேசுகிறேன், சொல்லுங்க.
உங்க வீட்டுக்காரர் எங்கீங்க?
அவர் வெளியில் போயிருக்கிறாருங்க.
எப்போ வருவாரு?
தெரியலிங்களே, என்னாச்சுங்க?
உங்க வீட்டுக்காரு முப்பது பேர்த்த கொன்னுட்டாரு. என்ன பண்ணாருன்னு தெரில. அவரை தான் நாங்கள் வலை வீசி தேடிட்டு இருக்கிறோம் ஊரு பூரா. வந்தாருன்னா எங்களுக்கு உடனே தகவல் கொடுக்கணும், சரிங்களா? நீங்களும் பார்த்து கொஞ்சம் உஷாரா இருங்க.
சரிங்க. வேணாங்க வேணாங்க, என்ன விட்டுருங்க, எனக்கு பயமா இருக்குது. என்ன ஒன்றும் பண்ணாதீங்க, நான்
ஏய், என்னாச்சு?
இருக்கிறது ஒரே வயசுங்க, என்ன விட்டுருங்க.
அப்படியா?
எத்தனை வயசு வேணாலும் வச்சுக்கோ, என்ன உசுரோட விட்டுரு, என்ன ஒன்றும் செஞ்சிடாத. ஆமா, இவ்வளோ நேரம் நீ எங்க போன, என்ன பண்ணிட்டு வந்த நீ?
அதுவா, நீ நேற்று வச்சல்ல பருப்பு குழம்பும் சாப்பாடும், அது வேஸ்ட் ஆகி போயிடும்னு சொல்லிட்டு வெளியில போய் ஒரு முப்பது பேர்த்துக்கு சாப்பாடு போட்டு வந்தேன்.
தங்கம்,
என்னடி?
கடவுள் உனக்கு ரெண்டு ஆப்ஷன் கொடுக்குறாரு, அதுல ஒண்ணுதான் நீ சூஸ் பண்ணணும், சரியா?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
என்ன ஆப்ஷன்?
ஆப்ஷன் ஏ, நீ என் கூட நூறு வருஷம் வாழணும்.
ஏ ஆப்ஷன் பி, ஆப்ஷன் பி.
சரி, ஓகே.
என்ன அவ எதுவுமே சொல்லாத போறா? ஏய், ஆப்ஷன் பி என்னன்னு சொல்லிட்டு போடி.
ம் உனக்கு ஏழு ஏழு ஜென்மத்துக்கான நான் தான் பொண்டாட்டி.
Sambar ஆப்பு எனக்கு.
Hello, excuse me.
ஆ, சொல்லுங்க.
நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணுங்க.
என்கிட்டயா? என்ன சொல்லணும்?
ஆமாங்க, உங்ககிட்ட தான். கொஞ்சம் அந்த பக்கம் திரும்பிக்கிறீங்களா?
ஏன், எதுக்கு?
இல்லைங்க, நான் கொஞ்சம் பயந்த ஆளு, அதுக்கு தான். இல்லைங்க, ரொம்ப நாளாக நான் உங்களை லவ் பண்ணுறேன், அதான் சொல்லலான்ட்டு.
இந்த வீட்ல ஒரு பொருள் எங்காவது வச்சா இருக்குது. சீப்பு காணோம், ஒண்ணும் காணோம். என்னங்க, சீப்பு எங்காவது பாத்தீங்க?
முதல்ல கையில் இருக்கிற போனை கீழே வச்சுட்டு அப்புறம் பாரு, எந்தெந்த பொருள் எங்கெங்க இருக்குதுன்னு தெரியும்.
ஆ, அப்படியா? முதல்ல நீ போன கீழே வச்சுட்டு என்ன கட்டி இருக்கிறேன்னு பாரு.
அதான் எவ்வளோ காத்தோட்டமா இருக்கா?